நமஸ்காரம். Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக்கிக் கொள்ளும் துளாராசி அன்பர்களே, நண்பர்களே, இது வரைக்கும் நாம் சனி பயிற்சி, குரு பயிற்சி, மாத பலன்கள், வருட பலன்கள், மற்ற பயிற்சிகள் இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வித்தியாசமாக நமக்கு ஏற்றம் தரக்கூடிய நாட்கள் எவை, நாம் என்ன செஞ்சால் நமக்கு ஏற்றம் வரும், இதை பற்றி சிந்திப்பதற்காக துலா ராசி அப்படின்னாலே அதில் வரக்கூடியது சித்திரை, சுவாதி, விசாகம் மூன்று நட்சத்திரங்கள். இந்த மூன்று நட்சத்திரங்களை பற்றியும் பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாக துலா ராசிக்காரர்கள் அப்படின்னாலே துலாம் அப்படின்னா சுக்கிரனுக்கு உடைய ராசி. துலா லக்னம், துலா ராசி. அந்த துலாம் வீடு வந்து சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் தன்னுடைய ஆறாம் வீட்டில் இருந்தாலுமே அந்த ஆறாம் வீடு சுக்கிரனுக்கு உச்சத்தை தரக்கூடியதால, இப்போ சுக்கிரன் துலாத்தில் இருந்தால் ஆட்சி, ஆறாம் வீட்டில் இருந்தாலும் அது ஆறாம் வீடாக இருந்தாலும் உச்சத்தை தரக்கூடியதுன்னு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எட்டாம் வீட்டுக்குடையவன் ஆறாம் வீட்டில் இருக்கான். அது எட்டாம் வீட்டுக்குடையவன் ஆறாம் வீட்டில் இருந்து உச்சத்தை தருவதாலும் அதே சுக்கிரனுக்கு அங்கே ஏற்றம் உண்டு. இப்படியாக சுக்கிரன் எப்படி இருக்கார்? அடுத்தது சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் வரக்கூடியது. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்னென்ன ஏற்றங்கள் இருக்கக்கூடும். துளாராசிக்காரர்களாய நமக்கு ஒரு பார்வை, ஒரு ஸ்தானம் அப்படின்னா இரண்டு தான் முக்கியம், குருவும் சனியும். குரு ஏற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார், சனி மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். இதுதான் நமக்கு வாழ்க்கையில். இதை பற்றி ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் பற்றி பார்ப்போம். இப்போ நாம் பார்க்க போகிறது துலா ராசியில் சுவாதி நட்சத்திரம். சித்திரை பார்த்தோம். சித்திரை, சுவாதி, விசாகம் மூன்று நட்சத்திரங்கள் ஒரு ராசிகள். இப்போ துலா ராசி அல்லது துலா லக்னமாக இருந்தால், ஸோ துலாம் அப்படின்னா அது வந்து சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் நல்ல பொசிஷனில் இருந்தார் என்ன ஒன்று, மூணு ஆறு பன்னெண்டில் இருந்தால் சுக்கிரன் பலம் இல்லைன்னு சொன்னாலுமே ஆறாம் வீடு சுக்கிரனுக்கு உச்ச வீடு.
சுக்கிரன் உச்சத்தை அடையக்கூடிய இடம் ஆறாம் வீடு, அதாவது மீனம், துலாத்துக்கு ஆறாவது வீடு. லக்னாதிபதி மற்ற இடத்துல இருக்கிற துலாத்தில் இருந்தால் உச்சம், அதாவது ஆட்சி. அடுத்தது மூன்றாம் இடத்தில் குருவினுடைய வீடு. இந்த மீனமும் குருவினுடைய வீடு தான். குருவுக்கும் சுக்கிரனுக்கும் ரொம்ப நல்ல பொருத்தம் உண்டு. ஏன்னா குரு வந்து சுரர்களுடைய தலைவர், சுக்கிரன் அசுரர்களுடைய தலைவர், ரெண்டு பேருமே தலைவர்கள். இருந்தாலுமே அந்த குருவினுடைய வீட்டில் சுக்கிரன் ஏற்றம். அல்லது மற்ற இடத்துல ஒன்று லக்னத்தில், இரண்டு செவ்வாயினுடைய வீட்டில், சனியனுடைய வீட்டில் நாலு, ஏழு, ஒம்பது, பதினொன்று இந்த இடத்துல இருந்தால் சுக்கிரன் ஏற்றம் தருவார். அடுத்தது நம்ம பார்க்குறது சுவாதி நட்சத்திரம். சுவாதி அப்படின்னாலே திருவாதிரை சுவாதி சதயம் ராகுனுடைய கால். ராகு எப்படி இருந்தாலுமே, ஏன்னா ராகு திசையில தான் நம்மளுடைய லைஃப் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம மித்தாலஜி, ஹிந்து மித்தாலஜி பிரகாரம் நாம் வந்து முன் முன் பிறவியினுடைய பலனை தான் கண்டினியூஷன் தான் இந்த பிறவியில் அனுபவிக்கிறோம். அதனால தான் செல்லு போக இருப்பு அப்படின்னு போடுவாங்க. அதில் ராகு திசையில் செல்லு போக இருப்பு பதினெட்டு வருஷம் ராகு திசை. அதில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், ஒரு பத்து வருஷம் வச்சுப்போமே நாம் அப்ராக்சிமேட்டாக. ஸோ ராகு திசை பத்து வருஷம், பதினாறு வருஷம் குரு திசை, பத்தும் பதினாறு வருஷம், கிட்டத்தட்ட பதினாறு ஆறு இருபது இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும், அல்லது இருபது வயசு பதினெட்டு வயசு கூட இருக்கலாம். பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கிற ராகு திசை, அல்லது பதினாறு பதினெட்டும் பதினெட்டு வயசில் பன்னெண்டு வருஷம் கூட இருக்கலாம். இருபத்தெட்டு வயசு வரைக்கும் சில பேருக்கு ராகு திசை, முப்பது வயசு வரைக்கும் கூட இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் ராகு திசையில் தான் முதல் பதினாறு வருஷம் நம்ம வேண்டாம், எப்படி இருந்தாலும் போயிடும். ஏன்னா முதல் பதினாறு வருஷம் நமக்கு வந்து ராகு திசை இருக்கும். அடுத்த ரெண்டு வருஷம் அப்படின்னா பதினாறு ரெண்டு பதினெட்டு வருஷம், அதாவது பதினாறு வயசுக்கு அப்புறமா குரு திசை ஆரம்பிக்கலாம். அல்லது ராகு திசை அஞ்சு வருஷம் இருக்குன்னு வச்சுப்போமே, பதினாறு அஞ்சு இருபத்தோரு வருஷம் குரு திசை இருக்குன்னு அர்த்தம். எப்படி இருந்தாலும் ராகு திசை நம்மளுக்கு தெரிய போகிறதில்லை. ராகு என்ன கஷ்டத்தை கொடுத்தாலும் தெரியாது, ஜாலியாக இருந்தாலும் தெரியாது. அந்த இளமையில் நமக்கு எல்லாமே மறந்து போயிடும். அடுத்தது வரக்கூடிய குரு திசையில் தான் நம்மளுக்கு மெஜாரிட்டி லைஃபே இருக்குது. அதற்கு அடுத்தது ஏற்றம் தரக்கூடியது சனி திசை, ஸ்டெபிலைஸ் பண்ணக்கூடியது புதன் திசை. இந்த ரெண்டுமே ரொம்ப வேல்யூபிள் திசைகள். அதுக்கடுத்து வரக்கூடிய ஏழு கேது திசை ஏழு ஏழு வருஷம். இந்த பதினாறு பத்தொம்போது முப்பத்தஞ்சு வருஷம் வச்சுக்கோங்க. பத்து வருஷம் ராகு திசை போச்சுன்னா முப்பத்தஞ்சு மொத்தம் நாற்பத்தஞ்சு வருஷம். அந்த நாற்பத்தஞ்சுக்கு அப்புறம் வரக்கூடிய புதன் திசை இருக்கிற பதினேழு வருஷம். ஸோ நம்மளுக்கு வேல்யூபிள் திசைன்னா நிறைய ஏற்றத்தை தரக்கூடியது, மங்களங்களை தரக்கூடியது, கல்யாணம் ஆகக்கூடியது, குழந்தை பிறப்பு, வேலை வாய்ப்பு, இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய திசை குரு திசை. குரு வேல்யூபிளாக இருக்கணும். முதல்ல பார்த்தோம் ராகு ஒழுங்கான இடத்துல இருக்கணும், அதிபதி வீட்டினுடைய அதிபதி சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்கணும். அடுத்தது குரு.
குரு நல்ல பொசிஷனில் இருக்கணும், நமக்கு அள்ளித்தரக்கூடியவராக இருக்கணும். ஏன்னா மூன்றாம் வீட்டுக்கும் ஆறாம் வீட்டுக்கும் உடையவர் தான் குரு. ஆனாலும் குருவனுடைய பார்வை ஏற்றத்தை தரக்கூடியது. அவர் எட்டாம் வீட்டிலிருந்து இரண்டாம் பார்வை, ஏழாம் பார்வையாக நம்முடைய இரண்டாம் வீட்டை பார்த்தாலும் ஏற்றம்தான். குருவை விட குருவனுடைய பார்வை மேன்மையானது. அது குருவனுடைய தசை. அடுத்து வரக்கூடியது சனி திசை. கொஞ்சம் குருவனுடைய திசையில் அப்படி இப்படி இருந்தாலுமே சனி திசை பதினஞ்சு வருஷம், ஏன்னா சொபுக்தி போக நம்மளுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு வருடங்கள் நல்ல டயத்தில் சனி வரார் நமக்கு. அந்த சனியில் ஏழு நாட்டு சனியோ அல்லது அஷ்டம அர்த்தாஷ்டம சனியோ இல் அந்த கொஞ்சம் ஒன்று ரெண்டு கழிச்சிருவோம். அது போக இருக்கக்கூடிய பத்து வருஷங்கள் நிச்சயமாக நம்முடைய உழைப்பையும் வாங்கிக் கொள்வார். குருவும் நல்லபடியாக இருந்து சனி எந்த இடத்தில் இருந்தாலும், ஏன்னா துளாராசிக்காரர்களுக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கும் சனி கெடுக்க மாட்டார். ஏன்னா ஏன் கெடுக்க மாட்டார்னா பேசிக்காகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு கெடுக்க மாட்டார். ஏன்னா லாபஸ்தான ஒன்பதாம் வீட்டுக்குடையவன், அதனால் கெடுக்க மாட்டார். துளாராசிக்காரர்களுக்கு நான்குக்கும் ஐந்துக்கும் உடையவன் சனி, அதனால் அவர் கெடுக்கிறது கிடையாது துளாராசிக்காரர்களுக்கு. ஏன்னா அடுத்தது புதன் திசை பதினேழு வருஷம். சார் இப்போ எதையாவது சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செஞ்சு நம்மளுக்கு இருக்கக்கூடியது இன்னும் கொஞ்சம் மேன்மைப்படுத்திக்கலாமா? உதாரணத்திற்கு இப்போ நம்ம வந்து எக்ஸாம் அப்ளை பண்ணிகிட்ருக்கோம், எக்ஸாமை அப்பியர் ஆகிடுறோம், ரிசல்ட் வந்துடுறது. அதாவது ஒரு நைன்டி டூ பர்சன்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த சப்ஜெக்டில். இவர் உடனே பையன் சொல்லுவான், அப்பா எனக்கு நைன்டி ஃபைவ் வந்திருக்கணும்பா, ஒரு மூணு மார்க் மிஸ் ஆகுதுமா, இந்த மூணு மார்க்கை நம்ம ரீவேல்யூக்கு போட்டோம்னா நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு. அப்பா சொல்லுவா, எதுக்குடா வேலை, வண்டி ஓடிட்டு இருக்கு, ஒழுங்காக இருக்குது, வேறு எதாவது போட்டு குறைஞ்சிட போகிறது இல்லவே இல்லை. நாம் எஃபர்ட் எடுத்தோம்னா வேறு எதையாவது செஞ்சு பார்த்தோம்னா நமக்கு இன்னும் மேலே நன்மை கிடைக்காதா? அவ்வளோதான். அதுதான் நம்ம ராசி பலன், அதுதான் நம்ம ஜாதகம். அதைத்தான் நம்ம செய்ய வேண்டும். ஆனால் கொஞ்சம் எஃபெக்டிவாக செய்யணும். ஏன்னா அந்த ரீ அப்பியர் பண்ணுறது அப்படிங்கிற போது, ரீவேல்யூக்கு அப்ளை பண்ணுறதுங்கிற போது நம்ம கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். அப்ளை பண்ணி நாம் எடுக்கக்கூடிய எஃபர்ட்டு நல்ல பலனை தரக்கூடியதாக இருக்கணும். அந்த மாதிரி இப்போ குரு திசை, சனி திசை, புதன் திசை நாம் என்ன செஞ்சால் எஃபர்ட் அதிகமாக போடணும். என்ன எஃபர்ட்டை போட்டோம்னா நம்மளுக்கு எவ்வளவு வேல்யூ அதிகமாக இருக்கும், என்ன மாதிரி பலன் கிடைக்கும் நமக்கு, அதுதானே அல்டிமேட்டாக வேணும் இல்லையா? இன்றைக்கி நம்ம ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிச்சுட்டு இருக்கோம் சுவாமி. ஆனால் அடுத்த அஞ்சு வருஷத்தில் ஒரு லட்சம் போருமா? வீடு குழந்தையாயிடும், அடுத்தது ஒரு வீடு வாங்கணும், அதற்கு அடுத்தது கார் வாங்கணும், இப்படி இமேஜினேஷன் அதிகமாகிட்டே இருக்குது, அதற்கேற்ற செலவினங்கள் அதிகமாகிட்டே இருக்குது. நம்ம இன்றைக்கி டாக்டர்கிட்ட போய் கை நீட்டினோம்னா முந்நூறுரூவா வாங்குற டாக்டர் இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு அறநூறு எழுநூறுவா ஆக்கிடுவார். ஏன்னா மூணு வருஷத்துக்கு முன்னாடி அது நூறுரூவா இருந்தது. இப்படி செலவினங்கள் அதிகமாகச்சு, எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாகச்சு, தேவைகள் அதிகமாகச்சு. நாம் அதற்கு இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் எடுக்கணும். ஏன்னா மூணு வருஷத்தில் அல்லது அஞ்சு வருஷத்துக்குள்ளே நம்மளுக்கு ரெண்டு ப்ரொமோஷன் வராது.
அந்த அளவுக்கு ஒரு ரெண்டு இடமாற்றங்கள் வேணுமா? இதெல்லாம் எப்படி கிடைக்கும்? நாம் நினைப்பதை சாதிக்க முடியுமா? என்ன செஞ்சால் கொஞ்சம் நம்மளுக்கு எஃபர்ட் கிடைக்கும்? ஏன்னா தொண்ணூற்றி ரெண்டு இருக்கிற பையன் தொண்ணூற்றி எட்டு தொண்ணூத்தொம்பது வாங்கணும்னு ஆசைப்படுறதில்லை. தொண்ணூத்தஞ்சு அல்லது தொண்ணூத்தாறு வாங்கினாலே போரும்பா. அதே மாதிரி தான் நம்ம நிலைமை. இப்போ குருவுக்கு நாம் என்ன செய்யணும்? சனி திசையில் நம்ம என்ன செய்யணும்? அடுத்து வர புதன் திசையில் என்ன பண்ணணும்? இப்போ மூணையும் சேர்ப்போம். ஏன்னா ஃபஸ்ட்டு சுக்கிரன், அடுத்தது ராகு. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம், துளாராசிக்காரர்களே மெயினாக போகக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா திருப்பதி. அதே மாதிரி வீட்டில் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் எப்பயும் நம்மளுக்கு வந்து பணம் பணம்னுட்டே இருக்கணும். சுக்கிரன் அது வந்து அந்த ஒலிச்சுட்டே இருக்கணும் நமக்கு. அதனால் வீட்டில் நம்மளுக்கு சைம் இருந்ததுன்னா, இந்த காலத்தில் சைம், அந்த காலத்தில் இந்த சாமி பிறையில் மணியை அந்த கதவுல மணி கட்டி வைப்பாங்க. அந்த கதவை திறக்கிற போது மூடுற போது சின்ன சின்ன மணி ஓசை சவுண்டு இருந்துகிட்டே இருக்கும். சில வீட்டு வாசலில் உள்ள நுழையச்சவே சைம் கட்டி வச்சுருப்பாங்க. அந்த சைம் மெல்லிய ஓசையை கொடுத்துட்டே இருக்கும். சில பேர் அதனால தான் பெல் வைக்கிறது. அந்த காலத்தில் அந்த தாழ்பால் அந்த மேலே அதுக்கு மேலே ஒன்று வச்சுருப்பாங்க, அதை டக்கு டக்குன்னு அடிக்கிறது அப்படின்னு. ஆனாலும் பெல் வச்சாங்கன்னா அந்த பெல் நல்ல சவுண்டாக இருக்கிற மாதிரி பெல் இருக்கணும். டொன் டாயிங் அப்படின்னு அடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதாவது மண்டையில் அடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, சாஃப்டாக இருக்கணும். அதற்காக நம்ம சைமை வாங்கி வீட்டில் பண்ணினோம்னா அது நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதில் ஒரு சின்ன விஷயம், அந்த சைமை கட்டுறீங்கல்ல, அந்த சைமை கட்டச்சே கருப்பு அருணாக்கர் இருக்குல்ல, அந்த மாதிரி கருப்பு கயிறை அந்த சைமில் சுற்றி விடுங்க. அது இன்னும் ஒரு சின்ன ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். மேலேருந்து தொங்க விடுறோம்ல, அதில் ஒரு சின்ன கருப்பு கயிறு வாங்கி சுற்றி விடுங்க. அது சின்ன விஷயம், ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். அது ஒவ்வொன்றா நம்ம பண்ணோம் அப்படிங்கிறது. சில பேருக்கு இன்னொரு ஏற்றம் தரக்கூடியது என்னென்னா, கையில் மோதிரம் போட்டிருப்பாங்க, வெள்ளி மோதிரம். அதில் இந்த யானையினுடைய முடி முடியை போட்டு மோதிரம், யானையினுடைய முடி கருப்பாக இருக்கும், அந்த மோதிரம் வெள்ளி வெள்ளியில் போடுறது. ஸோ சுக்கிரனுடைய வீடு, அதனால் சனியனுடைய தசை, இது ரெண்டும் நமக்கு ஏற்றம் தரணும். அந்த யானை அப்படிங்கிறது பகவானுக்கு வழிகாட்டுறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மகாலட்சுமி கஜலட்சுமி தான் பல இடத்துல. இன்றைக்கும் நம்ம மைசூர் அரண்மனைக்கு போனோம்னா எந்த ஒரு மூலைக்கு நீங்கள் போனாலும் அந்த இடத்துல கஜலட்சுமியினுடைய படம் தான் இருக்கும். கஜம்னா யானை, யானையோடு சேர்ந்த லக்ஷ்மி. ஆனால் பகவான் வந்து அருள் பண்ணது கஜத்துக்கு தான், கஜேந்திரனுக்கு தான். அந்த மாதிரி அந்த கஜம் சேர்ந்தது, அது குருவனுடைய ஸ்தானத்தில் இருக்கக்கூடியது. வெள்ளி ப்ளஸ் சனியனுக்காக கருப்பு யானையினுடைய அந்த முடி, இதையும் நம்ம அணிந்து வந்தோமேயானால் நான் என்ன சொல்லுவேன், ஒரு அஞ்சு வருஷத்தில் பத்து வருஷத்தில் உங்களுக்கு கோடீஸ்வரராகவும் விட்டும். ஆனால் சாரி இன்னைக்கு இருக்கிற நிலைமையை விட பெட்டராக இருக்கும். நிச்சயமாக நிச்சயமாக பெட்டராக இருக்கும். அஞ்சு வருஷத்தில் hundred percent hundred and twenty percent நமக்கு ஏற்றம் கிடைக்கல ஒரு பிஸ்னஸில் அப்படின்னாலும் fifty to sixty to seventy percent நாம் எதிர்பார்க்குறது முப்பது பர்சன்ட், ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடியது அறுபதுலேருந்து எழுபது பர்சன்ட் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இதை செய்து வாருங்கள். இது சனியனுடைய தசை, அவரை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு. மூணாவது, அதாவது கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு முதல் நாற்பத்தஞ்சு வருஷம் புதன் தசை வந்து ஐம்பதுலேருந்து பதினஞ்சு வருஷம் அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்குது. Fag end of our life. என்ன லைஃபு? Commercial life. அதற்கப்புறம் தான் ரிட்டையர்ட் லைஃப். அந்த லைஃபுக்கு முன்னாடி நம்ம வெளில வரைச்சி கௌரவமாக வெளில வரணும்னா அதுக்கு புதன் நல்லபடியாக இருக்கணும். பன்னிரெண்டாம் வீட்டுக்குடையவன் ஒன்பதாம் வீட்டுக்குடையவன், ஒரு பக்கம் பன்னிரெண்டு நாளும் ஒன்பதாம் வீட்டுக்குடைய புதன் எங்கே இருக்கான்? அந்த புதனை நாம் எப்படி சாட்டிஸ்ஃபை பண்ணுறது? புதனை சாட்டிஸ்ஃபை பண்ணுறது அப்படின்னா வீட்டுக்கு உள்ள நுழைச்சே சில பேர் வீட்டில் அந்த அலமாரியில் இதுவெல்லாம் வச்சுருப்பாங்க, நிறைய பொருள்கள் நான் வாங்கினது இந்த இடத்துல வின் பண்ணேன், அங்கே வின் பண்ணேன், அங்கே வின் பண்ணேன்னு சில அதை டெக்கோர் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல நாம் என்ன பண்ணலாம், ஒரு பத்து பன்னிரெண்டு நல்ல புத்தகங்களை அடுக்கி வைக்கலாம். நல்ல புத்தகங்கள் பார்த்த உடனே, ஓ இது நீ வச்சிருக்கியா, ஆஹா ரொம்ப நாளாக தெரியும், எடுத்து மற்றவர்கள் கண்ணில் படும்படியாக எழுத்துக்கள் பளிச்சென்று இருக்கும்படியாக புத்தகங்களை நாம் அங்கே வைக்கலாம். அது உள்ள நுழைச்சே அதை பார்க்கும்படியாக இருந்ததுனால் ஒரு சின்ன இடமா இருந்தாலும் நல்ல அறிவை தரக்கூடியதாக இருக்கும். அல்லது அந்த இடத்துல என்னால் வைக்க முடியல, அதுதான் the best place, அப்படி வைக்க முடியல அப்படின்னாலும் நம்ம வீட்டுக்குள்ள, அதாவது படுக்கை அறையில் ஒரு சின்ன மூலையில் ஒரு சின்ன இடத்துல ஒரு அல்மேரா மாதிரி, ஸ்மால் அல்மேரா மாதிரி வச்சு அந்த இடத்துல புக்ஸை வைக்கிறது. நாம் ஏந்த உடனே அந்த சரஸ்வதியை புதனை பார்ப்பதற்காக இதை வச்சு வந்தோம்னா நிச்சயமாக சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் நிச்சயமாக உண்டு. இதற்கு அடுத்ததாக கேது திசை, அதற்கு அடுத்தது சுக்கிர திசை நமக்கு வரப்போகுது. ஏன்னா அறுபத்தஞ்சு எழுபது வயசுலேருந்து தொண்ணூறு வயசுல சுக்கிர திசை. சில பேர் ஒரு கேள்வி கேட்குறாங்க, சார் எழுபது வயசுக்கு மேலே சுக்கிர திசை வந்து என்ன சார் அப்படின்னு. அப்படி கிடையாது. பல ஃபாரினர்ஸ் எடுத்து பாருங்கள், நம்ம ஆளுங்களே பாருங்கள், எழுபது வயசுக்கு மேலே ராஜாஜி எழுபது வயசுக்கு மேலே மினிஸ்டராக இருக்கார். தொண்ணூறு வயசு வரைக்கும் தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் வாழ்ந்தவர் பெரியார் எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் உலகத்திற்கு ரொம்ப பிரபல்யமானவர் பெரியார். அவர் நல்லது செஞ்சார், கெட்டது செஞ்சார் விட்டுருங்க, ஆனாலும் அதையெல்லாம் ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கக்கூடிய சுக்கிரதசை நம்ம நொடிந்து விடாமல் படுத்த படுக்கையிலிருந்து நம்மளை அடுத்தவன் வந்து சீச்சின்னு சொல்லாமல் நம்மளால் ஒரு பைசா வர்றது, அதாவது எல்ஐசி ஏஜென்ட்டாக இருந்தோம்னு வச்சுங்களேன், அந்த முப்பது வருஷம் நம்ம கலெக்ட் பண்ண பணியெல்லாம் அதுக்கப்புறம் நமக்கு வந்துகிட்டே இருக்கும் கலெக்ஷன் சுக்கிரதசை. அந்த மாதிரி ரெம்யூனரேஷன் வரக்கூடியதாக, சில கன்சல்டன்சி வரக்கூடியதாக இருக்கக்கூடிய சுக்கிரதசை. இப்படி இந்த சுவாதி நட்சத்திரக்காரர் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் உடையது. இதை நம்ம வந்து தனியாக வேற ஒரு காணொலியில் பார்ப்போம். இப்போ ஆல்ரெடி இதுக்கு வந்து டைம் ஆயிடுத்து.
இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஃபர்தராக நம்ம போடக்கூடிய அனைத்து காணொலிகளும் உங்களுக்கு வந்து சேரும். அதனால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், அடுத்தவர்களுக்கு இதை பற்றி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே இல்லாமல் யாவொன்றறியேன் பராபரமே. நன்றி.